நீங்கள் என் கூட இருந்தீர்களானால் எனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்காதப்பா, எனக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதப்பா, எனக்கு இவ்வளவு போராட்டம் வந்திருக்காதப்பா, எனக்கு இவ்வளவு உபத்திரவம் வந்திருக்காதப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறீரா, இல்ல நீர் எங்களை விட்டுட்டு போனீரா? கிதியோன் கேட்கிறார், எங்களோடு கூட நீங்க இருந்தீங்கன்னா எனக்கு ஏன் ஆண்டவரே இவ்வளவு பிரச்சனை வரப்போகுது? நீங்க என் கூட இருந்தீங்கன்னா ஏன் ஆண்டவரே இவ்வளவு போராட்டம் வரப்போகுது? நீங்க என் கூட இல்ல அப்படின்னு அவிசுவாசத்தோடு அவன் தேவதூதனை பார்த்து கேட்கிறான். தேவதூதனை பார்த்து அவன் கேட்கிறான், நீங்க என்னோட இன்னும் கூட என்ன இல்ல இல்ல. ஏன்னா என் வாழ்க்கையில அநேக பிரச்சனை, என் வாழ்க்கையில அவ்வளோ போராட்டம், என் வாழ்க்கையில அவ்வளோ கஷ்டம். நீங்களாம் சில நேரங்களில் ஆமென் உங்க கஷ்டத்தை நினைச்சு ஒரு மூலையில உட்கார்ந்து அழுதுருப்பீங்க இல்லையா? என் கூட நீங்க இல்லை, அதனாலதான் எனக்கு அவ்வளோ பிரச்சனை, என் பிள்ளைங்க வாழ்க்கையில பிரச்சனை, என் குடும்பத்துல பிரச்சனை, என் பொருளாதாரத்துல பிரச்சனை, என்னுடைய எல்லா காரிய